ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியிடும் தருணம். Ahamozhi vizhigal படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியிடும் தருணம். இப்போ போட்டோஷூட் நடந்துட்டு இருக்கு.
வணக்கம். இங்கே இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா மீடியா பர்சன்ஸ், இந்த மேடையில் இருக்கிற எல்லா பெரிய பெரிய பர்சன்ஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இன்னைக்கு இந்த மேடையில் வர்றதும் இங்கே உட்கார்றதும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபர்ஸ்ட்லி இந்த படத்தோட ப்ரொடியூசர் பவுலோ சாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவரோட will power தான் இந்த படம் இன்னைக்கு இந்த மேடையில் இப்படி ஒரு ப்ரோக்ராமாக வரணும்னா அவரோட ஒரு will power இல்லை சாரோட ஒரு ஹார்ட் ஒர்க் அதுதான். அது கண்டிப்பாக நான் பேசியே ஆகணும். அதுக்கப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் சார் சசீந்திரன் சார், எப்படி சொல்கிறது, படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுலேயே ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப நிறைய சேலஞ்சிங்காக இருக்கிற நிறைய சீன்ஸ் இருந்துச்சு. அவர் தான் என்ன எல்லா ஒரு சீன் பை சீன் சொல்லி கொடுத்து இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் சொல்லி என்னை ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டாரு சார். ஸோ சசீந்திரன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் என்னோட கோ ஆக்டர் ஆடம், எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கோ ஆக்டர், என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு அவர். So thank you so much. And இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறதுல நிஜமாக சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஒரு கூட்டம், இந்த மேடையில் இவ்வளோ பெரிய personalities, I'm really really happy, really blessed to be a part of this program, and thank you so much. Yeah.
ஒரு இடத்த பிடிச்சிக்கணுமா அடிச்சு விரட்டிப்பாங்க சார். ஒரு ராஜா அடித்து கொல்லும்போது இவன் அவனை தான் கொல்றான், வேடிக்கை பார்த்தான். இன்னொரு ராஜாவை அடித்து சாமிச்சு பிடுங்கும்போது இன்னொரு ராஜா வேடிக்கை பார்த்தான். அவன் வேடிக்கை பார்த்ததுனால தான் நம்ம நாடு அடிமையாகி சின்னவன் ஆகிப்போச்சு. இன்னைக்கு அதே தான் 26 பேர் காஷ்மீரில் கொண்டிருக்காங்க.
தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், வெறி நாய்கள், என்ன சொல்லலாம் அவங்கள. அந்த உல்லாச பயணம் கொண்ட அந்த அப்பாவி மக்கள் என்ன பண்ணாங்க? இந்த மாதிரி அப்பாவி மக்களை கொல்றவன் அவன் தான் உலகத்தில் மிகப்பெரிய கோழை, மிகப்பெரிய கோழை அவன். அப்போ அரசியல் ரீதியாக நமக்கு ஆயிரத்தி கருத்து வேறுபாடு இருக்கும். இப்போ அவனை திட்டலாம், இந்த கட்சிக்காரன் அவனை திட்டலாம், நீ ஊழல் பண்ணிட்ட, நீ நில மோசடி பண்ணிட்ட, நீ மதுபானத்தில் இது பண்ணிட்ட, 1000 பண்ணலாம் சார். ஆனால் இந்தியாவுக்குன்னு ஒன்று வந்தால் எல்லா கட்சிக்காரனும் எல்லா அரசியல்வாதிகளும் எல்லாம் ஒன்று சேரணும் சார். அவன் தான் இந்தியன். நீ அங்கேயும் அரசியல் பண்ணினா நீ இந்தியன் இல்லை, நீ இந்திய துரோகி, இந்திய துரோகி. நீ எங்கே நம்ம இந்திய பற்றை காட்டுறோமோ அங்கே இந்திய பற்றை காட்டிடணும். இதுதான் சந்தர்ப்பம். இதை பயன்படுத்தி நம்ம ஒருத்தர் பழி சுமத்திடலாம், இதில் அரசு பண்ணிடலாம். அதுக்கு இல்லை, அது அதுக்கான நேரம் இல்லை. இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு ஒரு வார்த்தை மாதிரி வந்துருச்சு. இப்போ போய் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்கள் சார்? ஃபேஸ்புக்கில் ஒரு இராணுவத்தை பற்றி பேசினா கீழே கமெண்ட்ஸில் பாருங்கள் சார், இராணுவத்தை கேவலப்படுத்துறான் சார், இந்தியா வந்து இராணுவத்தை கேவலப்படுத்துறான் சார். அவங்க எப்படி சொல்கிறாங்க ராஸ்கல? பிஜேபியா மோடியா அப்படிங்கிறது அது நீங்கள் தேர்தல் சந்திக்கும் போது நீங்கள் சண்டை போட்டுக்குங்க. இங்கே இது இந்திய அரசு, அவ்வளோ. இங்கே இந்திய அரசு, இந்திய அரசுக்கு வந்து வெளியிலேருந்து ஒரு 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 தாக்குதல் வரும்போது, வெளியிலேருந்து ஒரு அச்சுறுத்தல் வரும்போது நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த இந்திய அரசுக்கு குரல் கொடுக்க வேண்டும். இந்த நேரம் பற்றி இந்திய அரசு பழி சுமத்தினாலோ குறை சொன்னாலோ நீ இந்தியனே இல்லை, முதல்ல நீ அரசுக்கு லாய்க்கு இல்லை. அரசுக்கு யார் வரியா? மக்களுக்கு தானே அரசியல் பண்ண வரியா? சம்பாதிக்க வரீங்களா? கொள்ளையடிக்க வரீங்களா? மக்கள் யார்? இப்போ எனக்கு ஃபேஸ்புக்கில் சில தலைவர்கள் சொல்கிற அறிக்கைகளை பார்க்கும்போது இந்த நேரத்தில் அரசியல் பண்ணுறாங்க, இந்த நேரத்தில் அரசியல் பண்ணுறீங்க. அதோட இல்லை, அங்கே பாகிஸ்தான்காரன் அவன் அவன் இந்தியா சப்போர்ட் பண்ணுறான் சார், நீ பண்ண தப்புங்கிறான். இங்கே உள்ளவன் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறான். நான் சரி, நீ ஒரு போய் இந்து வாரு, ஒரு மாதம் இந்து வாரியா நீ சப்போர்ட் பண்ணுறவன் பாகிஸ்தானில் ஒரு நீ உல்லாசம் பண்ண போயிட்டு வா பார்ப்போம். இங்கே அங்கேருந்து இங்கே வராங்க, உல்லாசம் பண்ண வராங்க, இங்கே மருத்துவத்துக்கு வராங்க, இங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்க ஆரோக்கியமாയിട്ട് திரும்புகிறாங்க. எந்த இந்தியனாவது பாகிஸ்தானில் போய் ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் போயிருக்கலாம்? யாராவது போயிருக்கல? இந்தியாவுக்கு இங்கே நீங்கள் சொல்றீங்களா, இங்கே யாரும் உல்லாசம் பண்ண போயிருக்கலாம்? இங்கே இங்கே இருந்து சும்மா நீ ஒரு கட்சியை குறை சொல்றதுக்காக இந்தியா பள்ளி கொடுக்காதீங்கய்யா.
அது ஒரு கேவலமான. அப்படி ஒரு பதவி தேவையா? அப்படி ஒரு பதவி தேவையா? ஓட்டுக்காக நாட்டை காட்டி கொடுக்காதியா, ஓட்டுக்காக நாட்டை காட்டி கொடுக்காதியா. மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. எல்லாம் நீங்கள் பேசுறது நல்லா பேசியிருக்கோம். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இங்கே உள்ள முஸ்லீம்களை தீவிரவாத கார் துப்புறாங்க. நம்ம ஒரு நாட்டில் உள்ள பல முஸ்லீம்கள் அந்த தீவிரத்தை ஆதரிக்கிறாங்களா? அவங்க ஆதரிக்கலை, அவங்க தப்புன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் என்ன இடையில இருந்து அதான் நீங்கள் அது சரின்னு சொல்லிக்கிறீங்க? நிறைய சொல்கிறாங்க சார். பேசுகிற ஒரு கமெண்ட்ஸை பாருங்க. ஒரு ராணுவ நம்ம ராணுவத்தை போயிட்டு உள்ள
ஏரியாவில தான் சூடு நடந்திருக்குது, ஏன் கண்டிக்க மாட்டேங்கிறீங்க? உங்க பாதுகாப்பு ஏரியாவில சூடு நடந்திருக்குது, அதை கண்டிக்கலையே, எங்க போனீங்க நீங்க?
இப்படி இருக்குதா? இதுதான் உதாரணம். பேசும்போது இவர் எங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க? நான் வந்து சார் எங்கள் இந்திய மக்கள் 26 பேரை கொண்டுட்டாங்க, அவன் தீவிரவாதிகளுக்கு நாங்கள் இதுனோம். நீங்கள் அதுக்கு சப்போர்ட்டாக அதுக்கு காரணம் கேட்காது. காரணம் கேட்டால் தப்பு. கொண்டவன் செத்தவன் 26 செத்தான், இந்தியா செத்தான். அதுக்கு யாராவது கடுமையாக கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கலாம் யாராவது?
என்ன ஜாதி என்ன மதம்னு கேட்டு சொல்றான் சார்.
இல்லை, அது எங்கே பெருசாக கேட்கலைங்கிறாங்க, அது வேறு விஷயம். அவன் கேட்டானா கேட்கலையா, அவன் இந்துவா முஸ்லீம் அதெல்லாம் இல்லை, செத்தவன் இந்தியன், அவ்வளோதான்.
அப்படிதான் சுட்டிருக்கான், கேட்டுதான் சுட்டிருக்கான். அது எல்லா
அது வேணாம், அந்த அரசு வேணாம், அந்த அரசு வேணாம். செத்தவன் 26 பேர் இந்தியன்ஸ், அது உண்மை தானே. இந்துவாலாம் முஸ்லீம் அது தேவையில்லை எனக்கு. அவன் செத்தவன் இந்தியன், அது செத்து இந்தியனா நமக்கு அது வரணும். இங்கே போய்ட்டு மோடியை குறை சொல்கிறது, அமித்ஷாவை குறை சொல்கிறது, அது இந்த அதுக்கு நேரம் இல்லைங்கிறேன் நான். அதுக்கான நேரம் இல்லை. அது நான் என்ன சொல்கிறேன்னா இந்த ஒற்றுமை ஏன்னா
சார் சார் சாரி, அரசியல் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
முடிச்சிட்டேன், அதான் முடிக்கு வந்துட்டான். ஏன்னா எதுக்கு சொன்னா எங்கே போய் ஒற்றுமை வேணுங்கிறேன். இன்னைக்கு சொல்கிறேன் தமிழ் ஃபீல்டு இன்னைக்கு அங்கே விடுங்க. தமிழ் மொழியில் இன்னைக்கு நம்ம தமிழ் ஃபீல்டு இன்னைக்கு இப்போ பல விஷயங்கள் இன்னைக்கு முறை போயிருக்கு. நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ஒற்றுமை வேணும். இப்போ இண்டஸ்ட்ரி ஒற்றுமை வேணும். இன்னைக்கு இண்டஸ்ட்ரி நம்ம வந்து வசூல் வரலைங்கிறோம், தேட்டர் ஆள் வரலைங்கிறோம், சிறுபடம் ஓடலைங்கிறோம். இதுக்கானதுக்கு என்ன வேணும்? எல்லாரும் கூடணும். பெப்சி தயாரிப்பாளர்கள் எல்லாம் கூடி இது என்ன ஆகுது? இதுக்கு நம்ம இங்கே நம்ம பேசிக்கிருக்கோம், நாங்கள் அவங்க பேசுனதை. அப்போ அவங்களுக்கு ஒற்றுமை வரணும். ஆளாளுக்கு நீங்கள் ஒரு பக்கம் பிரிச்சு பிரிச்சு நீங்கள் சண்டை கொடுக்குறீங்கன்னா இதுதான் தமிழ் கூட போயிடும். இப்போ இங்கே ஒற்றுமை வரணும். எதாக இருந்தாலும் ஒற்றுமை தான் முக்கியம். எங்கே சொன்ன மலையாளியில் சொல்லி நான் இங்கே இந்தியா இதுக்கு போயிட்டு காஷ்மீர் போயிட்டேன். இந்த Ahamozhi vizhigal நல்ல டைட்டிலு.
ஒரு தமிழ் மகன் சிவகுமார், ஒரு நல்ல தமிழ் மகன், தமிழ் ஹீரோ. அவருடைய பிள்ளை இப்போ வந்து டெட்ரோன்றான். அது என்ன டெட்ரோ?
யோ வாயில நுழைய போய் நாக்கு சுளிக்கும் போலுக்கு. என்ன பாருங்க இங்கிலீஷ் படங்கள். அன்னைக்கு டாக்டர் கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? அப்போ இங்கிலீஷ் டைட்டில் வச்சு படம் வந்தது. நிறைய பேர் மங்கை ராஜா அவர்கிட்ட ஒர்க் பண்ணான், கலைஞர்கிட்ட. அப்படி எங்களை போட்டு போனவங்க, ஐயா இங்கிலீஷில் டைட்டிலாம் வருதுயா, அதை மாத்திர தமிழ்நாட்டில் டைட்டில் நீங்கள் சிஎம்மாக இருக்கும்போது வரலாமான்னு அவர் அழகாக யோசிச்சார். எத்தனையோ நல்ல காரியம் பண்ணார். அதில் என்ன தெரியுமா பண்ணாரு? மானியம் கொடுக்க முதல்ல 3 லட்சம் அனௌன்ஸ் பண்ணார். அவர் வச்ச கண்டிஷன்னா, தமிழில் தலைப்புள்ள படங்களுக்கு விரசம் இல்லாத படங்கள், விரசம் இருக்கக்கூடாது, கிளாமர் இருக்கலாம், ஆனா கேவலங்கள் இருக்கக்கூடாது, பெண்களை கொடூரப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சில கண்டிஷன்ஸை போட்டு தமிழ்ல டைட்டில் இருந்தாதான் மானியம் சொன்னார். 3 லட்சம் மானியம் கொடுத்தாரு, வரி விலக்கம் கொடுத்தார், ரெண்டுமே கொடுத்தார். நீ தேட்டருக்கு சொன்னாதான் அப்ஜெக்ட் பண்ற, இது கூட இதுக்கு அப்ஜெக்ட் பண்ற. பாப்கார்னுக்கு சொன்னா அப்ஜெக்ட் பண்ண ஓகே.
மானியம் கொண்டது கலைஞர் மட்டும்தான், வேற யாருமே கொண்டது திரையுலகத்துக்கு அவர் தான் கொண்டது. மானியமும் கொண்டது அவர்.
அப்படி ஒரு நல்ல இப்ப இருக்கிற சிஎம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, தளபதி மு க ஸ்டாலின் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வகையில ஒரு கவனம் செலுத்தணும்னு நான் பணிவோடு வேண்டிக்கிறேன். நிறைய படங்கள் இந்த 2-3 மாசம் எடுத்துங்களேன், ஒரு 7-8 படங்கள் ஆங்கிலம். ஒரு கேரள சகோதரருக்கு தோணுது தமிழ்ல வந்தா தமிழ் டைட்டில் வைக்கணும்னு. ஆனா தமிழனுக்கு தெரியல அது தமிழ்ல டைட்டில் வைக்கணும், ஒரு தாய்மொழியை இழிவுபடுத்துறதுக்கு அர்த்தம். அப்படிப்பட்டவர்களை நான் கேவலமாக மதிக்கிறேன். உனக்கு தமிழ் தெரியாதா? ஏதோ இந்தியில படம் வாங்கினேன்னா இந்த டைட்டில் இங்கிலீஷில் வேணும். அவளை எவனும் அப்படி சொல்ல, எவ்வளோ படத்தை வாங்கிடுறான், இங்கிலீஷில் டைட்டில் வச்சு படம்லாம் இந்தியாவில் வாங்கிடுறானா? ஆக வேண்டுகோளாக வைக்கிறது, தமிழில் 1000 டைட்டில் இருக்கு, அழகான டைட்டில் இருக்கு. அப்படிப்பட்ட இவங்களுக்கு தெரிஞ்ச டைட்டில் தமிழனுக்கு தெரியாதா? ஆக ஒரு அருமையான படம், நல்ல மனம் குளிர்ந்து மகிழ்ந்து இந்த Ahamozhi vizhigal அற்புதமாக ஓடும் தமிழ்நாட்டில். எங்க தமிழர்கள் உங்களை வரவேற்பார். இந்த படம் நல்லா ஓடனா அடுத்து நான் தமிழ் படம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கார்.
ஆக அவர் நிறைய தமிழ் படம் எடுக்கணும், வெற்றி பெறணும், தமிழர்கள் அவரை வாழ்த்தணும், அவர் தமிழை மழிக்கணும். ஆகவே என்னுடைய உளம் கனிந்த நன்றி. என்னுடைய அருமை தம்பி பேரரசு இயக்குனர், ஒரு நல்ல பெரிய இயக்குனர், அவருடைய பிறந்த நாளில் இந்த அக விழி மொழிகள் வருது. அவருக்கு என்னுடைய அகமகிழ்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி வெற்றி வெற்றி, Ahamozhi vizhigal வெற்றி, லாபம் லாபம் லாபம், தயாரிப்பாளருக்கு லாபம், பெரிய பேர் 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 டைரக்டருக்கும் நடித்த கலைஞர்கள், இயக்குநர்கள், மியூசிக் டைரக்டர் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய பேர் எடுத்து தமிழகத்தில் அவர்கள் ஒளி வீச வேண்டும். நன்றி, வணக்கம்.